சென்னை அணி அவ்வளோதான் வெளியில் போயிருச்சு. மும்பை அணி தான் இந்த வருஷம் கப்படிக்க போகிறாங்களா? ஸ்கிரிப்டடாக போயிட்டு இருக்கா? ஃபைனலில் நிற்க போகிற அந்த ரெண்டு அணி யார்? சென்னை அணி அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சென்னை அணி வந்து ரொம்ப இயர்லியாகவே வந்து இந்த சீசனை விட்டே வெளில போயிட்டாங்க. அது முன்னாடியே ஒரு 4-5 மேட்சுக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு இவங்கள்ட்ட சுத்தமாக இன்டென்ட் இல்லை. அதே திருப்பி திருப்பி ஒரு தடவை தப்பு பண்ணால் நம்ம மன்னிச்சிடலாம், அது திரும்பி திரும்பி அதே தப்பு பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது? நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், தூங்குறவங்கள எழுப்புறான், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள சுத்தமாக நம்ம எழுப்பவே முடியாது. இன்டென்ட்டாக விளையாடணும், டெவன் கான்வே வரணும், யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இவங்களை ரிட்டையர் பண்ணணும், இவர் போகணும் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா முந்தானத்து தான் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ஆமாம், பஞ்சாபோட தோத்த பிறகு தான் அஃபிஷியலாகவே வாய்ப்பு இல்லை, அது வரைக்கும் ஹோப் இருக்குது, இப்படி நடந்தா அப்படி நடந்தா நாங்கள். ஆனால் நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு சென்னை அணிக்கு சுத்தமாக 1% கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி டோர்னமெண்ட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. அவங்களோட தனியாக போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஆர் அவங்களோட சேர்ந்து வெளில போயிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் நிலமை தெரிஞ்சு போயிடும். சப்போஸ் நீங்கள் எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சா கூட அவங்களுக்கு வாய்ப்பு என்பது குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாப் 4 ஆல்ரெடி ஃபீல்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கேகேஆராக இருக்கட்டும், எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், இப்போ டிசியும் கூட சேர்ந்துக்குவாங்க போல ஒரு சில டீம் வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. 4 டீம் நம்ம வந்து எந்த டீம் ஃபைனல் போகுது, அதாவது பிளே ஆஃப் போகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமேட்டு அந்த 2 டீம் பார்க்கலாம். 4 டீம் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக ஓரளவு ஃபஸ்ட்டு ஒரு 2 டீம் நான் அப்புறம் சொல்கிறேன். அதாவது ஜிடியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து சூப்பராக அமையுது. அதுக்கப்புறமேட்டு ஜோஸ் பட்லர் வந்து அமையுது, சூப்பராகவே பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட டீம் வந்து பார்க்கவே வந்து பலமாக தான் இருக்குது, எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த 3 பேர்த்தில் நீங்கள் ஒருத்தரை தூக்குனாலும் இன்னொருத்தர் வந்து பண்ணிடுறாரு, அந்த 2 பேர் பண்ணலைனாலும் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பண்ணிடுறாரு. அதனால அவங்களுக்கு ஒரு ஷாருக் கான்கா இருக்கட்டும், தெவாட்டியாவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே அங்கே கிடைக்கவே இல்லை, இவங்களே முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதனால வந்து பவுலிங்கை பொறுத்தவரை ரஷீத் கான் ஓரளவு இப்போ ஃபார்ம்லேயே இருக்காரு. சிராஜ் சொல்லவே தேவையில்ல, சலைவா நல்லா யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்விங் ஆகுது, டாட் பால்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராகவே போடுறாரு. இஷாந்த் சர்மா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் ரன்னை வாரி கொடுத்துட்றாரு, ஒரு சில டைம் மட்டும் கட்டுப்படுத்துறாரு அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரபாடா போன பிறகு அந்த ஒரு இதே தெரியவே இல்லை, சாம்பிளிங்ஸாக உட்காரவே வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் நீட்டாக போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஓவர்சீஸ் பிளேயரே வேணாம், எங்களுக்கு வந்து தமிழ்நாடு பிளேயர்லாம் 4 பேர் போதும் அப்படின்ற லெவலில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த டீம் வந்து கண்டிப்பாக பிளே ஆஃப் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கண்டிப்பாகவே தோணுது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணி பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்குது. சிம்ரன் சிங்காக இருக்கட்டும், பிரயான் சாரியாவாக இருக்கட்டும், 2 பேருமே நல்லா பண்ணுறாங்க. ஸ்ரேயஸ் ஐயரும் பார்த்தீங்கன்னா குரூசியல் இன்னிங்ஸ் வந்து தேத்தி கொடுத்துட்றாரு. இவங்க 3 பேர் ஓரளவு 20-30 அடிச்சுட்டாவே அவங்களுக்கு ஒரு 30-30 அடிச்சு ஒரு 90-100 கிட்ட வந்துட்டாங்கனாவே சசாந்த் சிங் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு. பேட்டிங்ல எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்புறம் வந்து சிங்கு அவர் சொல்லவே தேவையில்லை, எப்போதும் பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்டு கொடுப்பாரு.
இவர் மார்க்கோ யான்சன் பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகள் வந்து பவர் பிளேல நியூ பால்லே வந்து ஓவர் போடுறாரு, அங்கேயுமே விக்கெட்டுகளை எடுத்துடுறாரு. சஹல் வேற லெவலில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்மில் இருக்காரு. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதனால வந்து அந்த டீம் வந்து சூப்பராக இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது அணியாக அவங்களுமே வந்து பிளே ஆஃப் வந்துருவாங்க. அப்புறமேட்டு ஆர்சிபி பேட்டிங் வந்து பார்க்கும்போது சால்ட் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். அவர் இப்போ இல்லாதனால வந்து இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்தாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தல் வந்து இதெல்லாம் சுமாராக பண்ணிட்டு இருக்காரு. திரும்பி சால்ட் வந்தார் அப்படின்னா இன்னுமே அவங்களுக்கு பலமாக இருக்குது. இது மட்டும் ஒரு மைனஸாக பார்க்குறேன். கோலி எப்போதும் நான் தான்ப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போதும் ஆரஞ்சு கேப் அவர் தான் வச்சிருப்பாரு. அவருமே சூப்பராக ஆடுறாரு. அப்புறம் படிக்கல்லாக இருக்கட்டும், பட்டிதார் மட்டும் அப்பப்போ விளையாட மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி ஜித்தேஷ் சர்மா ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் தேத்தி கொடுக்குறாரு. டிம் டேவிட்டு கடைசி 5 ஓவர் இருக்கா என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்றாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குணால் பாண்டியா ஒரு சில மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா மேட்சே வின் பண்ணி கொடுக்குறாரு, விக்கெட்டுகள் எடுத்துடுறாரு. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரன் 73 அடிக்கிறாரு. இது மும்பையில இருந்த குணால் பாண்டியாவா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, ஹேசல்வுட் வந்து பர்பிள் கேப் வச்சிருக்காரு. புவி வந்து சூப்பராகவே போடுவார். ஒரு சில மேட்ச் தான் அவருக்கு வந்து டஃப்பாக போச்சு. எஸ் தயாலும் பார்த்தீங்கன்னா நல்ல இன்னிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணுறதுக்கு வந்து அவரே வந்து நல்ல விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்துட்றாரு. என்னை பொறுத்து ஸ்பின் வந்து கொஞ்சம் குறையா இருந்துச்சு. இப்போ சுயாஷ் சர்மா பரவாயில்ல, நம்ம இவரும் பார்த்தீங்கன்னா குணால் பாண்டியா பரவாயில்ல. ஓவரால் டீம் பர்ஃபார்மன்ஸாகவே சூப்பராக இருக்காரு. இவங்க கண்டிப்பாக உள்ளே போயிடுவாங்க. ஃபைனலி மும்பை இந்தியன்ஸ், அது இப்போ நான் இந்த எல்லா டீம்லேயும் ஒரு குறைகள்லாம் சொன்னேன்ல, அது ஏதாச்சும் ஒரு குறை சொல்லு அப்படின்னு சொல்லணும்னா மும்பை இந்தியன்ஸ்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஃபார்ம் அவுட் ஆனால் மட்டும்தான் வந்து இதாகும். அப்படி இருந்துமே யாராச்சும் வந்து அடிச்சு கொடுத்துட்றாங்க. இன்ன வரைக்கும் நமந்தீருக்கு வாய்ப்பு கிடைக்கல. திலக் வர்மாக்கு ஒரு மேட்ச் தான் வாய்ப்பு கிடைச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காம பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. ரியான் ரிக்கில்டன் வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு. இங்கே ரோஹித் சர்மா கொஞ்சம் தொய்வு நிலைன்னா அவர் தூக்கி நிறுத்திடுறாரு. அவரும் அடிக்கிறாரு, ரோஹித் சர்மா அடிக்கிறாரு. அப்புறமேட்டு வந்து திலக் சொல்லவே திலக்குங்கிற சூரியகுமார் சொல்லவே தேவையில்ல, வேற லெவல் ஸ்கை பர்ஃபார்மன்ஸு. அப்புறம் கடைசியாக வந்து ஹர்திக் பாண்டே இப்போ ஒரு போன மேட்ச்ல வந்து செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, விக்கெட்டுகளுமே எடுத்துடுறாரு. அப்படின்னு பேட்டிங் எந்த ஒரு குறையுமே இல்லை, நீட்டாக இருக்கு. பவுலிங் எடுத்துட்டோம் அப்படின்னா நியூ பால்ல கொடுத்தா கூட பவர் பிளேல வந்து நாங்கள் விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சகர் ஒரு சில நேரங்களில் கிழிஞ்சிச்சு. இன்னைக்கு நான் எடுக்கிறேன்னு அவருமே எடுக்கிறாரு. ட்ரெண்ட் போல்ட் சொல்லவே தேவையில்ல, ஐபிஎல்ல வந்து பவர் பிளே அதிக விக்கெட் டேக்கர் அவர், அவருமே எடுக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் சோழியம் பவர் பிளேலேயே உங்களை கதையை முடிக்கிறோம்னு சொல்லிட்டு பூம்ரா கொண்டு வந்துட்டாங்க, வேர்ல்டு கிளாஸ் பவுலரை. அதனால வந்து பேட்டிங் அண்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கரண் சர்மா இம்பாக்ட் கொண்டு வரதுக்கு முன்னாடியே மேட்சை முடிச்சிடுறாங்க. வில் ஜாக்ஸும் நல்லா போட்டு கொடுக்குறாரு. அதனால வந்து ஓவராலாக பார்க்கும்போது டீம் பர்ஃபார்மன்ஸாக இருக்கனால இந்த சீசனோட டைட்டில் வின்னராக ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் டைட்டில் அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் இருக்குது. இவங்க என்ன சொல்ல, என்ன ஸ்கிரிப்டடாக போகுதா, இவங்களுக்காக தான் போகுதா?
டீமை பாருங்கள் நீங்கள், டீம் வந்து அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. அதனால எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நீட்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பிளே ஆப்பில் உட்காந்துட்டாங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக 6 மேட்ச் வின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மேட்ச் பஞ்சாப் கூட ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு 2 பிளேஸ்க்கு பிளான் பண்ணாங்க. டெல்லியும் ஜிடியும் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு பிளேஸை விட்டு அவங்களாம் யாரையுமே நவுத்தவே முடியாது. அதனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீசனோட பெஸ்ட்டு அவங்களா தான் இருப்பாங்க. கண்டிப்பாக பிளே ஆப்குள்ளே வந்துட்டாங்கன்னா டைட்டில் அடிக்காமல் விட மாட்டாங்க, கண்டிப்பாகவே அடிச்சிருவாங்க. சரி, நம்ம சென்னை விஷயத்துக்கு வருவோம். சென்னையில் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, டெவல் பிரவிஸ் இறக்குனது, அப்புறம் வந்துட்டு ஆயுஷ் மாத்ரே இது பண்ணது. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சேக்குக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, ஆனால் வந்து ஒரு 2-3 மேட்சாக சரியாக பண்ண முடியலை. அதனால வன்ஸ் பேடியை கூட ட்ரை பண்ணலாம். இதுக்கப்புறம் அவங்க இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னமும் நாங்கள் தீபக் ஹூடா, திருப்பாத்தி இவங்களோட தான் போவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ணவே முடியாது. இதுக்கப்புறம் வரக்கூடிய மேட்ச்லலாம் அடுத்த சீசனுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இவங்களெல்லாம் யாரெல்லாம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து அவங்க பார்க்கணும். நேத்தன் எல்ஸை கொண்டு வந்து ஸ்ட்ரைட்டாகவே பத்திரானாக்கு ஒரு 3 மேட்ச் உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு மேட்ச் உட்கார வச்சுட்டு அவர் ஆடி பாருங்க, கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போயிட்டு விளையாடுறாங்க. டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சாபக்கேடாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 மேட்சுக்கெல்லாம் தோற்றுருந்தாங்க. இப்போ ஒரு மேட்ச் கூட ஜெயிச்சிருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சென்னை அணி நேத்தன் எல்ஸா இருக்கட்டும், வன்ஸ் பேடியா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்களாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் பவர் பிளேல ஓப்பனிங் வந்து ஷேக் ரஷீத்தையும் வன்ஸ் பேடியை கூட இருக்கலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரை இறக்கிட்டு ஒன் டவுன் வந்து நீங்கள் டபுள் பிரவிஸ் இறக்கணும். திரும்பி வந்து ஜடேஜாவை ட்ரை பண்ணுறேன், இன்னொருத்தரை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சீசன் வந்து போன சீசன் வந்து மும்பைக்கு ஆச்சுல்ல, எல்லா மேட்சும் தோத்தாங்க. நான் 2 மேட்ச் மட்டும் தான் ஜெயிச்சாங்க. 12 மேட்ச் தோத்தாங்கன்னு நினைக்கிறேன். 4 பாயிண்ட் மட்டும் தான் ஆனாங்க. கடைசி வரைக்கும் 10வது இடத்துல தான் இருக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு தான் சொன்னேன். அடுத்த வருஷத்துக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹார்ஷான முடிவுகள் இவங்க எடுக்கணும். ஆனால் அவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. 10 கோடி அஸ்வின், ஒரு 3.5 கோடி ராகுல் திரிபாதி, 2.5 கோடி பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா, அப்புறமேட்டு சாம் கரன் இப்போ நல்லா தான் பண்ணுறாரு, ஜேமி ஓவர்டனு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்கள் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் இருக்காங்க. எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு ஏதாச்சும் நல்ல பிளேயராக வந்து பிக் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ஆக்ஷனில் என்னைய பொறுத்த வரைக்கும் இவர் நட்ராஜன் அவைலபிளாக இருப்பார் அப்படின்ற மாதிரி தோணு. 10 கோடி போட்டு எடுத்தாங்க, டீமில் வாய்ப்பே கிடைக்கல, ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்னை அதை ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம வந்து பெஞ்சில் உட்கார வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் கண்டிப்பாக அந்த டீம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அதிக கோடிகள் போட்டு எடுத்தவங்களையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ 1-2 கோடி போட்டு எடுத்தவங்களையும் வாய்ப்பு கிடைக்காம இருக்கும், அவங்கெல்லாம் வெளியில் விடுவாங்க. அவங்க இன்னொரு டீமுக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் அப்படிப்பட்ட பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் இந்த டொமஸ்டிக்லலாம் சூப்பராக பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் நல்லாவே ஸ்கவுட் பண்ணிட்டு இப்போ மும்பை இந்தியன்ஸாக இருக்கட்டும் ஒரு சில டீம்கள்லாம் நல்லா ஸ்கவுட் பண்ணி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்போலேருந்தே ட்ரைன் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா அடுத்து இருக்க சீசன்லாம் காப்பாற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா எங்களுக்கு மெகா ஆக்ஷன் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த 3 சீசனையும் சாமிக்கு விட்டு போக வேண்டியதான் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை அணி என்ன மாற்றங்களை ஏற்படுத்தினா வந்து அடுத்த சீசன்லேருந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். என்ன ஸ்குவாடோட போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.